Tamil திரையுலகத்துக்கும் தமிழக அரசியலுக்கும் இன்றைக்கி ஒரு கருப்பு நாள்னு சொல்லியே ஆகணும். ஏன்னா நடிகரும் தேமுதிக தலைவருமான captain விஜயகாந்த் அவர் வந்து இன்றைக்கி உயிர் இழந்துட்டார் அப்படிங்கிற செய்தி கேட்டோன்னே தமிழகமே கண்ணீர் கடலில் மூழ்கி இருக்குன்னு சொல்லி ஆகணும். captain விஜயகாந்த் சினிமா துறையில் வந்துட்டு பல வெற்றி படங்களை குவிச்ச உடனே அரசியலுக்கு வர வரன்லாம் சொல்லிகிட்டு இருக்கல, உடனே வந்து அங்கேயும் ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணுறதை மட்டுமே தன்னோட முழு நேர பணியாக வச்சுருந்தார். எதிர்கட்சி தலைவராக கூட ஆயிருந்தார். அதுக்கப்புறம் பல காரணங்களால் உடல்நலக்குறைவு காரணமாக தேமுதிகவில் வந்து ஜெயிக்க முடியல, ஒரு நல்ல இடத்துக்கு மறுபடியும் வர முடியல. மக்களாகிய நாம் வந்து அவங்கள பயன்படுத்தலை, அவரை வந்து தகுந்த இடம் அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிறதான் உண்மை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர் சங்கம் கடனில் கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலத்தில் ரஜினி, கமல், அஜித், விஜய் போன்ற பெரிய நடிகர்களெல்லாம் கூட செய்ய முடியாத இவர் தனியாளாக நின்று எல்லா நடிகர்களையும் சேர்த்தி அந்த கடனை அடைக்கிறதுக்காக ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னு சொல்லி போராடி அந்த ஈவெண்ட்டை பண்ணி அந்த கடனெல்லாம் அடைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நடிகர்களும் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அப்படிப்பட்ட இவர் மக்களோட பணி தான் அவருடைய முழு நேர பணியாக மக்களுக்காக இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு தலைவர் இன்னைக்கு ஏன் லாஸ்ட் மந்த்து கூட உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போய் அங்கே வந்துட்டு பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்ப வந்து சரியாகி மக்களுக்காக மறுபடியும் அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து எல்லாரும் பார்த்து அதிர்ச்சி அடைந்து கண்ணீர் விட்டு அழுதாங்கன்னு சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட captain இன்றைக்கி வந்து கொரோனா காரணமாக மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துட்டார் அப்படிங்கிற செய்தி கேட்டவுடனே கேப்டனோட ஃபேன்ஸாக இருக்கிற எல்லாருமே அழுது கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஸோ captain சார், captain அப்படின்னாலே உங்களோட ஞாபகம் தான் எல்லாருக்கும் வரும். மிமிக்ரி பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்கலேருந்து அண்டு நடிக்கணும், கருப்பாக இருக்கிற ஒரு ஹீரோ வந்து சினிமாவில் வரணும் அப்படிங்கிறதுக்கு எப்படி ரஜினி சார் ஒரு உதாரணமோ அதே மாதிரி நீங்களும் சொல்லியே ஆகணும். அப்படிப்பட்ட கேப்டனை நாங்கள் இன்றைக்கி இழந்துட்டோம். ஸோ நீங்கள் எங்களை விட்டு போனாலும் நீங்கள் பண்ண அந்த இம்பேக்ட் அண்டு உங்களுடைய நினைவுகள் என்றைக்குமே எங்களை விட்டு நீங்காது. குப்பத்தொட்டி எஃப்எம் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்கள் captain சார். நன்றி, வணக்கம்.